சென்னை எண்ணூர் பெரிய குப்பத்தில் உள்ள உர தொழிற்சாலைக்கு துறைமுகத்திலிருந்து ஆலைக்கு கொண்டு வரப்படும் திரவ அமோனியா வாயு குழாவில் சேதம் ஏற்பட்டு வாயு கசிவு ஏற்பட்டது. இந்த வாயு கசிவு காரணமாக அருகில் வசிக்கும் மக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டது. 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காற்றிலும் கடலிலும் வாயு பரவியுள்ளது உறுதி செய்யப்பட்ட நிலையில் தனியார் நிறுவன பணிகளை தற்காலிகமாக மூட மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் நேற்று ரவுடி ஒருவர் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை 2 குற்றவாளிகளை போலீசார் பிடிக்க முயன்ற போது போலீசார் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்தனர். இதனால் போலீசார் அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் 2 ரவுடிகளும் உயிரிழந்தனர். வட இந்தியாவில் கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இதனால் 110 விமான சேவைகள், 25க்கும் மேற்பட்ட ரயில் சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது. உத்தரப்பிரதேச மாநில எக்ஸ்பிரஸ்வே சாலையில் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஒருவர் உயிரிழந்தார். டெல்லிக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதிக பனிப்பொழிவு காரணமாக ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. குடியுரிமை திருத்த சட்டம் இந்திய நாட்டினுடையது, இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி மக்களை தவறான முறையில் வழிநடத்தி வருகிறார். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் உறுதிப்பாடு என அமித்ஷா தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அருகே நேற்று பயங்கர வெடி சத்தம் கேட்டது. இது குண்டு வெடிப்பா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பயங்கரவாத தாக்குதலுக்கு வாய்ப்புள்ளதாக சந்தேகப்படப்படுகிறது என இந்தியாவுக்கு செல்லும் இஸ்ரேலியர்களுக்கு அந்நாட்டு பாதுகாப்பு கவுன்சில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இந்தியாவில் மக்கள் அதிகமான அளவில் கூடும் இடங்களை தவிர்க்கவும் எனவும் தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் நேற்று செஞ்சூரியனில் தொடங்கியது. மழை காரணமாக இந்தியா 59 ஓவரில் 208 ரன்கள் எடுத்திருக்கும் போது முதல் நாள் ஆட்டம் முடிவடைந்தது. KL ராகுல் 70 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் உள்ளார். தென்னாப்பிரிக்கா வேகப்பந்து வீச்சாளர் ரபாடா 5 விக்கெட்டுகள் சாய்த்தார். பாகிஸ்தான் ஆஸ்திரேலியா இடையிலான மெல்போர்ன் டெஸ்டில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 318 ரன்னில் சுருண்டது. இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் பாகிஸ்தான் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 113 ரன்கள் எடுத்து விளையாடி வருகிறது.